திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கேதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 285வது திருப்பதிகம் திருக்கேதீச்சரம். திருமுறை 2 107வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். கேது பூசை செய்த திருத்தலம் இது. அதனால திருக்கேதீச்சரம் என்ற திருநாமம். நம்ம ராமேஸ்வரத்தில் இருந்தவாறே திருகோணமலையையும் திருக்கேதீச்சரம் இருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய பதிக்கு சுவாமி செல்லாமே ராமேஸ்வரத்திலிருந்தே இந்த பதிகத்தை இரண்டு பதிகம் பண்ணார். நேற்று திருகோணமலை பார்த்தோம், இன்று திருக்கேதீச்சரம் பார்த்தோம். தலைமன்னார் நம்முடைய வடபகுதி, இலங்கையினுடைய வடபகுதியிலே தலைமன்னாரின் அருகில் இருக்கக்கூடிய பதி. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அருள்மொழித்தேவன் வளநகர் அப்படின்னு தன்னுடைய அப்பாவுடைய பேரை இந்த இடத்துக்கு தலைமன்னார் பகுதிக்கு சூடியிருக்கார் ராஜேந்திர சோழன். அது மட்டும் இல்லை, பல ஆயிரம் ஆண்டுக்கு முற்பட்ட கோவில். அந்த கோவில் முழுவதும் அழிஞ்சிருச்சு. 1872 ஆறுமுக நாவலர் ஐயா, எல்லாருக்கும் தெரியும் சைவ ஆறுமுக நாவலர் ஐயா, அவருடைய கடுமையான முயற்சி நிறைய அடியாவர்கள் எல்லாம் கூட்டி எடுத்து 1893 40 ஏக்கரையும் விலைக்கு வாங்கியிருக்காங்க. பாருங்க, தன்னுடைய கோவிலையே நாமே விலைக்கு 40 ஏக்கர் அதை வாங்கியிருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா திரு பழனியப்ப ஐயா, பசுபதி ஐயா, ஆறுமுக ஐயா, ராமு ஐயா, ராகவன் ஐயா, இந்த மாதிரி பெரியவங்க எல்லாரும் கடுமையாக எவ்வளவு தன்னுடைய சொத்து சுகமெல்லாம் கொடுத்தாங்களோ தெரியாதுங்க. அவ்வளவு சிவனடியார்கள் நிலங்காரவங்க தொண்டு செய்து இந்த கோவில் 1903 28ஆம் தேதி 6வது மாதம் திருக்குடமுழுக்கு நடந்திருக்கு. எத்தனையோ ஆயிரம் ஆண்டு கழிச்சு. அது மாதிரி ஒரு அற்புதமாக இன்று வரை நல்லா கும்பாபிஷேகமும் நல்லா தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு சிறப்பாக. திருச்சிற்றம்பலம். விருது குன்றமாமேரு வில் நான் அறவா அனல் எரி அம்பா, அனல் எரியை அம்பாக வைத்து அதில் வில்லிலே இருக்கக்கூடிய நான் கயிறை அந்த அரவம் இந்த வாசுகி பாம்பை வைத்து மாமேரு மலையை அப்படியே வில்லா வளைத்து வெற்றி கொண்ட திருமகன் சிவபெருமான். பொருது மூயையில் செற்றவன் அந்த முப்புறத்தை அளித்தார். இவை மூன்றையும் கொண்டு பற்றி நின்று உரைப்பதி அவர் விரும்பி அமர்ந்து இருக்கக்கூடிய கோவில் இது பதி கோவில். என்னாலும் கருதுகின்ற ஊர், என்னாலும் அடியவர்கள் விரும்பி வழிபடக்கூடிய ஊர், கருதுகின்ற போகணும்னு ஆசைப்படுற ஊர், என்னாலும் கருதுகின்ற ஊர். அதான் சொல்ற, கருதுகின்றதுன்னு நினைத்தல். கனை கடல், அதை ஒலிக்கக்கூடிய சப்தமுடைய கடல். கடி கமல் பொழில் அணி மாதோட்டம், இந்த பகுதிக்கு இப்போது மாதோட்டம்னு அழைக்கிறாங்க. அதனால இந்த பதிகத்தை சுவாமி மாதோட்டம் மாதோட்டம்னு சொல்லுவார்.
அந்த காலத்தில் அமைந்த ஊர் வந்து மாதோட்டம், பதி வந்து கேதீச்சரம். அது மாதிரி அமைஞ்சிருக்க பதி. நல்லா வாசனை மிகுந்த சோலைகள் எல்லாம் அழகாக இருக்கக்கூடிய மாதோட்டம் கருத நின்ற கேதீச்சரம், பலரும் கருதி வழிபடக்கூடிய திருக்கேதீச்சரம் கைதொழ கடுவினை அடையா. எல்லாரும் கை கூப்பிக்கோங்க. திருக்கேதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கடுமையான வினைகள் எல்லாம் நமக்கிட்டே வராது. பாடல் வீணையர், நல்ல வீணையும் வாசிப்பார், அப்பா பாடவும் செய்வார். பல பல சரிதையர், பல ஒன்று ரெண்டில் அவர் வரலாறு 6 ரூபாய் ஆட்கொள்ளு, எத்தனையோ பேர் எந்தெந்த விதமாக ஆட்கொள்றாரு, அதெல்லாம் வரலாறு தானே. அதனால் எண்ணிலடங்காத வரலாறு உடையவர். எருது உகைத்து அருநட்டம் ஆடல் பேணுவார். நல்லா காளையப்பன் மேலே வருவார். அருமையான நட்டம், உலகம் ஞானம் பெறுவதற்கான நடனம் ஆடுவார். அமரர்கள் வேண்ட நஞ்சுண்டு இருள் கண்டத்தர். அமரர்களெல்லாம் வேண்டுறாங்க, ஐயோ நாங்கள் எல்லாம் இறந்துருவோன்னே. சுவாமி என்ன பண்ணுற, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நஞ்சு நானே சாப்பிட்றேன்னு சொல்லி நஞ்சுண்ட கண்டன் கழுத்திலே வச்சுக்கிட்டார் நஞ்சு. இடமாவது, ஏன்னா அவர் திருமேனி தான் பேரண்டம், எல்லா உயிரையும் அப்பையும் காப்பாற்றுறார் சார். ஈடமாவது இருங்கடல் கரையினிலே, அவருக்கு இடமா இருக்கிறது இந்த கடலோரத்தில் இருக்கக்கூடிய எழில் திகழ் மாதோட்டம், அழகான மாதோட்டத்தில் இருக்கக்கூடிய கேடில்லாத கேதீச்சரம் கைதொழ, ஒரு நாளும் கேடில்லாத, வழிபடுவதற்கு ஒரு தீங்கும் வராது. அதுதான் கேடே வராத நிலையில் இருக்கக்கூடிய அருளக்கூடிய பெருமான் இருக்கும் கேதீச்சரம் கைதொழ கெடும் இடர் வினைதானே. இடர் துன்பமும் நீங்கிடும், தடையெல்லாம் விலகிரும், தீவினை நீங்கிரும். பெண்ணோர் பாகத்தர் உமை பிறை தவழ் சடையினர், நிலவை திருச்சடையில் வைக்கிறார். அரை கடல் சிலம்பு ஆர்க்க, கடலும் சிலம்பும் ஒழிக்க. சுண்ணம் ஆதரித்தாடுவார், நல்ல திருச்சுண்ணம், நல்ல திருநீர் பூசுவார், பாடுவார். அகந்தொறும் இடு பிச்சைக்கு உண்ணலாவதொரு இச்சையின் உணர்வார். இது பிச்சை எடுக்கிறதே ரொம்ப இச்சையாவே செய்துட்டு இதே வேலையா உழர்ந்து இருப்பார் அப்பா. உயர் தரு மாதோட்டத்து, நல்லா புவியில உயர்ந்தமான தலமான இருக்கக்கூடிய மாதோட்டத்திலே அண்ணல் தலைவர் நன்னு கேதீச்சரம், ரொம்ப விரும்பி இருக்கக்கூடிய இடம் இது. அடைபவர்க்கு அறிவினை அடையாவே, அதை அடைந்தவர்க்கு, கோவிலை அடைந்தவர்க்கு அறிவினை வராது. பொடிகொள் மேனியர் திருநீர் பூசி புலியதல் அறையினர், புலித்தோலை அரைக்கசைத்து விரிதரு கரத்து எந்தும் வடிகொள் மூவிலை வேலினர், ஒரு கையில திருச்சூலம் வச்சுட்டு வருவார். நூலினர், நல்லா பொறி நூல் போட்டிருப்பார் சார்.
மறிகடல் மாதோட்டத்து நல்ல அலை அடிக்கக்கூடிய கடலில் இருக்கக்கூடிய மாதோட்டத்திலே அடிகள் ஆதரித்திருந்த கேதீச்சரம் தலைவர் விரும்பி அமரும் ஊர் கேதீச்சரம். பரிந்த சிந்தையராகி பெருமானேன்னு உருகி வரக்கூடிய அன்பர்கள் முடிகள் சாய்த்து அப்படியே தலையை குப்புற விழுந்து வழங்கி பெருமானேன்னு வழிபடக்கூடிய அடி பேண வல்லார் திருவடியை பேணி வழிபடக்கூடிய வல்லவர்களுக்கு தம்மேல் அவர்கள் மேல் மொய்த்து எழும் வினை போமே. மூண்டு வரக்கூடிய வினை கூட ஓடிய பெறும். நல்லர் ஆற்றவும் அவர் எல்லாருக்கும் நல்லவருக்கெல்லாம் நல்லவர், அவரோட மிகவும் நல்லவர். ஞானம் நன்குடையவர், எல்லாருக்கும் ஞானத்தை கொடுக்கக்கூடிய நிறைந்த ஞானமுடையவர். தம் அடைந்தார்க்கு அருள் ஈய வல்லார், யாரெல்லாம் தன்னை நாடி வர்றாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் அருள் கொடுக்கக்கூடிய பெருமான். பார்மிசை வான் பிறப்பிறப்பு, இங்கேன்ட்டு இல்லை, வானத்தில் இல்லை பூமியில் இல்லை, எங்குமே அவருக்கு பிறப்பிறப்புங்கிறது கிடையாது. மலிகடல் மாதோட்டத்து எல்லையில் புகழ் எந்தை, அவருடைய புகழுக்கும் பெருமைக்கும் ஏதாவது ஒரு எல்லை இருக்கானா? இல்லவே இல்லை என் தந்தை சிவபெருமானுக்கு. மலிகடல்னா நீர்மலி கடல், நல்ல நீர் நிறைந்த கடலோரத்திலும் மாந்தோட்டத்திற்குரிய பெருமான் கேதீச்சரம். ராப்பகல் நினைந்து ஏத்தி, ராப்பகலாய் பேசும்போது எப்போதுன்னு மாணிக்கவாசகர் சொல்றார் இல்லையா சம்பந்த பெருமான். பாருங்க, ராப்பகல் நினைந்து ஏத்தி, இரவும் பகலும் நினைந்து எம்பெருமானை வழிபட அல்லலாக அறுத்து அல்லலெல்லாம் நீங்கி அரண் அடியினை தொழும் அன்பராமடியாரே. அவங்க தான்பா அடியாரு, அவங்க தான் அடியார். இரவும் பகலும் எம்பெருமானே கதின்னு வாழ்றாங்களே நினைத்து அவர்களே அடியாவர். ஆறாவது பாடல். பேழை வார் சடை பெருந்திருமகள் தனை பொருந்த வைத்து, பெருமை பெற்ற திருச்சடையிலே கங்கையை வைத்து ஒரு பாகம் மாலையம் கயல் கன்னிபால் அருளிய பொருளினார். ஒரு பகுதியிலே மாலைனா அழகு, அழகு பொருந்திய கயல் கன்னி மீன் போன்ற அழகிய கண்களை உடையவர். மீன்கள் எல்லாம் தன்னுடைய குஞ்சுகளை கண்களிலேயே உணவு கொடுக்குமா. அதுபோல மீனாட்சி அப்படின்னு சொன்னா இந்த உலகத்தை எப்போதும் கண்காணித்து காப்பவள்னு அர்த்தம். அதான் கயல் கன்னிபால் அருளிய பொருளினார். அந்த அம்மாவுக்கு அருள் செய்த பெருமான். குடி வாழ்க்கை அவருடைய நிலை இதுதான். அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்து அருளச் செய்கிற பெருமான். வாழை எம்பொழில் மந்திகள் களிப்புற, நல்ல வாழை தோப்புகள் நிறைந்த சோலைகள், அதிலே மந்திகள் பெண் குரங்குகள் எல்லாம் ரொம்ப களிப்புற அந்த பழங்களை எல்லாம் தின்னுமா. மருவிய மாதோட்டத்து கேளல் வெண்மறுப்பணிந்த நீள் மார்பர், பன்றியினுடைய அந்த கொம்பை எடுத்து அணிஞ்சவர். எனது வராக அவதாரத்தில் இருக்கும்போது சுவாமி என்ன பண்றார், திருமாலுக்கு மீண்டும் பேருயிர் அல்லவா அடுத்தடுத்து தோற்றுவிக்கிறதற்காக பன்றியினுடைய கொம்பை தன்மார்பிலே அணிந்தார் கேதீச்சரம் பெரியாரே. அதான் கங்காளன் அவர் பேர்.
ஏழாவது பாடல். பண்டு நால்வர்க்கு அறம் உரைத்து அருளி. முன்பு சனகாதி முனிவருக்கு அறம் சொன்னார். நால்வேதம் ஆரங்கம். சனகர், சனாதரர், சனத்குமாரர், சனகர், சனந்தரர் என்ற நால்வருக்கு அருள் செய்தார். பல் உலகினில் உயிர் வாழ்க்கை கண்ட நாதனார். இந்த உலகம் இல்ல, பல் உலகம் உயிர்கோள்கள் 246 உயிர்கோள்கள் இருக்குங்கிறாங்க. ஆக அது யாரும் எண்ணி பார்க்கல, சாஸ்திரம் சொல்லு. ஆனா உண்மையிலேயே நம்ம பூமி போலவே உயிர்கள் வாழக்கூடிய கோள்கள் ஏராளம் அண்டத்துல இருக்கு. அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர் வாழ்க்கைக்கு எல்லாத்தையும் ஆதரித்து அவர்களை வழிநடத்தக்கூடிய நாதன் சிவபெருமான். இப்படிப்பட்ட ஒரு ஆய்வு பாருங்க சுவாமி. கடலிடம் கைதொழ காதலித்து உரை கோவில், அவரை கண்டு கைதொழுமாறு நமக்கு இன்பம் விளையுமாறு இருக்கக்கூடிய கோவில். வண்டு பண் செய்யும் மாமலர் பொழில் மஞ்சை நடமிடு மாதோட்டம். மஞ்சைனா மயில், வண்டுகளெல்லாம் நல்லா பாடுமா பண்ணோடு, நல்லா மலர்களெல்லாம் பூத்து குலுங்கக்கூடிய சோலை. அப்படி மாந்தோட்டத்திலே தொண்டர் நாள்தோறும் துதி செய்ய, தொண்டர்கள் விடாது தினமும் பூஜை பண்ணுவாங்க. பிரதோஷத்துக்கு மட்டும் கோயிலுக்கு போக மாட்டாங்க, எப்போதும் பூ நீரும் கொடுத்துட்டே இருப்பாங்க. சுவாமி கொடுத்துட்டு வழிபாடு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க தினமும். இதான் அவங்களுக்கு முதல் வேலையே, பெருமானுக்கு பூவும் நீரும். இது இல்லாது வாழ்க்கை இல்லை அவங்களுக்கு. அப்படிப்பட்ட அடியார்கள் துதி செய்ய அருள் செய் கேதீச்சரம் அதுதானே. அவர்களுக்கு அருள் செய்யக்கூடிய பெருமான் கேதீச்சரம். தென் இலங்கையர் குலபதி மன்னன், தென்னிலங்கையின் மன்னன் யார்? ராவன். மலை நலிந்து எடுத்தவன், அப்படியே கைலாய மலையை தூக்குறார். முடி தின் தோள் தலை முடி தலை 10 தலையும் போச்சு, 20 தோளும் போச்சு. தன் நலம் கெட அடர்த்து அவருக்கு அருள் செய்த தலைவனார். எப்படிப்பட்ட தலைவன் பாருங்க. தலைவன்னா இப்படிதான், ஒருத்தல் கூட அவனை திருத்துவதற்காக செய்கிறார் பாருங்க. கடல் வாய் அப்பொன் இலங்கிய முத்து மாமணிகளும் பொருந்திய மாதோட்டத்து, பொண்ணும் முத்தும் அப்படியே மாமணிகளும் நவரத்தனங்களுமா வந்து சேர்க்கக்கூடிய இந்த கடலோரத்தில் இருக்கிற மாதோட்டத்து உண்ணி அன்போடு அடியவர் இறைஞ்சி கேதீச்சரத்துள்ளாரே. உன்னினா தியானித்து, வெறும் அப்படியே கண்ணை மூடி தியானம் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அன்பினாலே ஒரு வழிபட பண்ணணும். அப்படிப்பட்ட அடியவர்கள் இறைஞ்சி வழிபட கேதீச்சரத்துள்ளார். அப்படியே பெருமான் அவர்களுக்கு பேரன்பு கொடுக்குவார். இவர்களெல்லாம் இப்படி ஏத்தி வழிபட அப்ப அப்படி ஆனந்தமா இருக்கார் பாருங்க. பூ உலானும் பிரம்மன் அப்பொருகடல் வண்ணனும் திருமால் புவி இடத்து எழுந்து ஓடி. இடந்துனா பூமியை கிழிச்சிட்டு போறார் ஒருத்தர் தோண்டிக்கிட்டு, ஒருத்தர் பறந்து எழுந்து ஓடி மேவி நாடி போய் போய் பார்க்குறாங்க. நுண் அடி இணை காண்கிலா, உன்னுடைய திருவடியை பார்க்கவே முடியலையே சாமி. வித்தகம் என்னாகும், நீ என்ன வித்தகமா சாதுரியமான ஆள்பா நீ, உன்னை சாமானியமா கிடைக்க மாட்டேங்கிறியா நீ. ஆனால் பக்தி வலையில் படுவோன் காண்க, நான் காண்பேன் போனவங்கெல்லாம் பார்க்க முடியாது.
மாவும் பூகமும் கதலியும் நெருங்கு மாதோட்டத்து நன்னகர் மன்னி. மான மாம்பழம் மரம், மாமரம், பூகமும் அப்படின்னா பாக்கு மரம், கதலினா வாழை மரம், இவையெல்லாம் இருந்து நெருங்கி இருக்கக்கூடிய அந்த மாதோட்டத்தின் நன்னகரில் மன்னி நிலைத்து தேவி தன்னோடு திருந்து கேதீச்சர திருந்த எம் பெருமானே, மாதோர் பாகனாக அருளக்கூடிய பெருமானாகும். புத்தராய் சில புனை துகில் உடையவர் புறனுரை சமன். புத்தர்கள் வந்து இந்த நெய்த துணிகளை ஒன்று மொத்தமாக சுற்றி இருப்பாங்க. புறங்கூறுறதே வாழ்க்கையர்களுடைய சமர்கள். ஆதர் அவங்க அறிவில்லை, அறிவிலி. எத்தராகி நின்று ஏமாற்றுத்தனமுடையவங்க. உண்பவர் ஆகி நின்று உண்பவர் இயம்பிய, நின்றுக்கிட்டே சாப்பிட்றாங்களே அவங்கள சொன்னதை ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நம்ம. நின்று உண்ண சமணன்னு, இருந்து உண்ண பௌத்தர், நஞ்சு உண்டது நம்மப்பன். யார் பெரியாள்? நம்ம அப்பன் தான் பெரியாள். உண்பவர் எம்பிய ஏழைமை கேளன்மின். ஏழைமைனா அறியாமை, ஏழைகாள் அப்படின்னு எத்தனையோ தடவை சொல்லியிருக்காரு பாருங்க. இப்படி அறியாமல் இருக்கீங்களே, பணத்தில் இல்லாதவங்க ஏழையே கிடையாது. பெருமானுடைய அந்த அன்பை பெறவே இல்லையென்ற அறிவே இல்லாமல் இருக்காங்களே அவங்க தான் ஏழைங்க. உண்மையாகவே அவங்க தான் ஏழைங்க, வேற யாரும் ஏழை கிடையாது. காசு பணம் வரும் போகும். குன்று போல இருக்கிற சொத்தும் குந்தி சாப்பிட்டா மொத்தமும் போயிடும். என்னடா இது இவ்வளோ சேர்த்து வச்சா அவங்க தாத்தங்காரன் இப்போ ஒன்றுமே இல்லாமல் இருக்கே, அவ்வளோதாங்க. பொழப்பே நடத்தாமல் உட்காந்தே சாப்பிட்டான், அவ்வளவும் போச்சு. எப்படி போனதுன்னே தெரியலையே. விளாம்பழத்து உள்ளே இருக்கக்கூடிய பணம் இப்படி போன மாதிரி யானை சாப்பிட்டது அது போல போயிடுச்சே. இதுதான் செல்வோம். அது எப்பயுமே நிலைக்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். அது யாராலையும் பிடிச்சி வைக்க முடியாது. அதனால் நல்லா அருள் வழியில் அதை செலவு பண்ணவெல்லாம் கெட்டிக்காரன். அவன் வந்து என்ன பண்ணுறான்னா அதை வந்து ப்ரொமோஷன் ஆகிடுறான். எப்படின்னா பொருளை அருளாக மாற்றிட்டான். ஆனால் அருளாக மாற்றினவெல்லாம் கெட்டிக்காரன். ஏன்னா அருள் வந்து அடுத்தடுத்த பிறப்புக்கும் சரி, சிவபெருமான் திருவடிக்கும் சிவபுண்ணியத்துக்கும் சரி அருள் கொடுக்கும், பொருள் கொடுக்காது. ஆனால் பொருளை அருளாக மாற்றக்கூடிய வித்தை தெரிஞ்சவன் பெரிய ஆள். இதுதான் பெரிய ரகசியம். அந்த ரகசியத்தை தெரிஞ்சவங்க எல்லாம் மேலே போயிட்டாங்க. மற்றவங்கெல்லாம் இதுதான் உண்மை நினச்சவங்கெல்லாம் அப்படியே இந்த இரும்பை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க மாதிரி பூமியிலேயே இருக்க வேண்டியதுதான். கொஞ்சம் கூட அது எவேப்பரேட் ஆகவே முடியாது, அப்படியே நீராவியாக ஆகிறதே முடியாது, அப்படியே இருக்க வேண்டியதுதான். அதுன்னு சொல்றாரு. எத்தராகி நின்று உண்பவராகி ஏழைமை கேளன்மீன். அவங்களுடைய அறியாமை என்னதான் சொல்ல. மத்த யானையை மறிகிட உரி செய்து போர்த்தவர். அந்த ஆணவங்கிற அந்த உயிருக்கு பிடிச்சிருக்கிற அந்த யானை இருக்கே கரியமை கருமை, அதை உரிச்சு போத்துக்கிட்டாரு நம்ம அப்பன். மாதோட்டத்து அத்தர் அப்பன் மண்ணு பாலாவி இன் கரையில் கேதீச்சரம் அடைமினே. இந்த பாலாவிங்கிறது தலத்தினுடைய தீர்த்தம் குளம். அந்த தல தீர்த்தத்தின் கரையில் இருக்கக்கூடிய கேதீச்சரத்தை அடைமிந்து வாழுங்கள், வழிபடுங்க.
11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. மாடலாம் மன முரசு என கடலினது ஒளி, நல்ல திருமண கொட்டு போல அடிக்குதான். எது? கடலுடைய அந்த அலை ஓசை. மாடுனா அருகே, மாடுனா செல்வம்னு ஒரு பொருள் இருக்கு, மாடுனா பசுமாடுன்னு ஒரு பொருள் இருக்கு. இன்னொரு மாடுக்கு அருகே, அருகெல்லாம் அப்படி ஒலிக்கக்கூடிய கபர் மாதோட்டத்து, அந்த ஈர்ப்புடைய மாதோட்டத்திலே ஆடல் ஏறு உடை அண்ணல் கேதீச்சரத்து ஆற்றல் அடல் விட ஏறும் ஆலவாயான். அப்படிப்பட்ட சிவபெருமான் அண்ணல் தலைவன் இருக்கக்கூடிய கேதீச்சரத்து அடிகளை பெருமானை அணி காளி அழகிய சீர்காழி நாடுளார்க்கு இறை ஞான சம்பந்தன். அப்பா சீர்காழி பதில் இருக்கிற எல்லாருக்கும் இறை மன்னன் ஞான சம்பந்தன் சொல் நவின்று எழு பாமாலை அப்படி சொல்லி மகிழ்ந்து விரும்பி கூடிய இந்த பாமாலை பண்மாலை போற்றிய திருமாலை பாடல் ஆயின பாடுமின் பக்தர்கள். இதனை பாடுங்கப்பா, அப்படியே பக்தர்களே பரகதி பெறலாமே. அப்படி பாடினா என்ன கிடைக்கும்? சிவப்பேர் கிடைக்குமாப்பா அப்படின்னு சொல்லி இதை விட வேற என்ன வேண்டியிருக்கு சொல்லுங்க? ஒன்றுமே வேண்டாம். அப்பன் திருவடி எப்போ கிடைக்கும்னு ஏக்கத்திலே இருப்போம். கட்டாயம் ஒரு நாள் நிறைவேறும். சிவா.